Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 630 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட வந்து 1.4 சென்ட் வரும். ஸோ இதில் 1 BHK east facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்டில் வந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து நம்ம 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து முன்னாடி வந்து இந்த பரப்பு காங்கிரீட் வந்து முன்னாடி நீட்டி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா நாளைக்கு மாடியில் வீடு கட்டினீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் இங்கே இருக்குது. மெயின் டோரில் வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலில் இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து தான் வந்து இங்கே பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ குபேர மூலை அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம பெட்ரூம் அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இங்கே வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து குபேர மூலை இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து குபேர மூலையில் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி கிச்சன் வந்து இந்த இடத்துல வந்து அக்னி மூலையில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வாயு மூலையில் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. அடுத்தது வந்து காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 14 அடிக்கு 16 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால் வந்து 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனு. ஸோ கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட்ஸோ காமன் டாய்லெட் ரெண்டுமே வந்து 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 17 அடிக்கு இந்த சைடு வந்து 37 அடி இருக்குது. ஸோ 17க்கு 37 அப்படிங்கிற சைட்டு, அதாவது நமக்கு அகலம் குறைவு ஆனால் நீளம் அதிகமான உள்ள சைட்டு. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து இங்கே டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டரும் இந்த சைடு டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டரும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.